தேனியா மலைத்தேனா கொசுந்தேனா? கால் வந்துட்டாங்க. பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர நினைத்தேன் உன்னைத்தான் வேறென நினைத்தேன். அவசரப்படாம இருங்க, விபூதி ஆனந்தமா தருவேன். உங்க வயசுக்கு அமைதியாக இருங்க, நான் வருகிறேன், உங்களுக்கு ஆனந்தப்படுங்க. கண்ணமுடு. உன் புருஷன் உள்ளத்தை போய் பார்த்தேன். இவ்வளவு பிரியறது ஒரு பெரிய பாவமாச்சே. நம்மளை வீட்டில் உள்ளவங்க இப்படி டார்ச்சர் பண்றாங்களே, எப்படி பண்றது? இந்த டைவர்ஸை நம்ம முழுமைப்படுத்தவா வேண்டாமா? எப்படியாவது ஒரு முடிவு எடுக்கணுமே அப்படிங்கிற குழப்பம் அவன் உள்ளத்துல ஓடிட்டு இருக்கு. அந்த உள்ளத்தை தெளிவுபடுத்தி பெற்றோர் சொல்லுக்கு இணங்கி பிரிந்து போகாமல் உன்னைய தேடி வர வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா உன் கணவன் உன்னை தேடி வருவான், ஏற்றுக்கொள்வான். கோர்ட்டை பத்தி கவலையை துற விடு.
இது கீழே
இவளுடைய உடல்நிலையை பார்த்தேன், கீழே விழுந்துதான் பிரச்சனையை தவிர வேற செய்வன கோளாறு ஒண்ணும் இல்லை.
கீழே
இனி இந்த உடல் ஆரோக்கியம் குறையாமல் காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். இந்த கனியை தலை பக்கத்துல தூங்க ஆரம்பி, எல்லாம் வெற்றியாகும், எல்லாம் சரியாகும். வாப்பா,
இந்த அருள் எப்படி எதனால?
பக்கத்துல வாப்பா.
இந்த அருள் குலதெய்வம் கொடுத்ததுனால எப்படி எதனால?
குலதெய்வத்தின் வழியில் வந்த அருள்தான் உனக்கு நிலைக்கும். நல்லா இருக்கும், போயிட்டோம்.
அதனால
ஆமா, வேற ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை,
அது நின்னனால பிரச்சனை.
கிடையாது.
கோர்ட்டு கேஸ் இருக்கு, உடல்நிலையும்
கோர்ட்டு கேஸை அடித்து வந்துருவோம். உடல்நிலையில தன்னை மனசால உள்ள பிரார்த்தனையில ப்ரெஷர் பாயிண்ட், அதுதான் பிரச்சனை. மனசால வந்த நோய்க்கு நம்ம என்ன செய்யறது? இருக்க இருக்கலாம்.
சரி, இந்த இது தகடு எப்படி வீட்டு
மனசை அடக்கு, அது அவங்க சொல்லி தருவாங்க. போயிட்டாங்க.
அது வராது.
வராது, நோய் இல்லை.
அடுத்து எப்போ வருது?
உள்ளத்தில் தோன்றும் அப்பா, உள்ளத்தில் தோன்றும்.
நாங்கள் அடுத்து எப்போ வருது?
இந்த கனியை தலைப்பக்கத்தை வச்சுதான். கர்மசாமி பிள்ளை விஷயமாக்க பிள்ளைகள் வாழ்க்கை சொந்தமா கேட்டது யாரு? மாமா.
என்னப்பா என்னப்பா வேணும்? பக்கத்துல வாங்க. என்ன பிள்ளைகளுக்கு என்ன
பையன் நம்மளை விட்டு பிரிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் ஆச்சு. விவசாயம் ஒரு வருஷம் ஆச்சு.
எவ்வளவு நாள் ஆச்சு?
வீட்டிலே இருக்கு. நம்மளோட பேசுறது எதுவுமே
உன் பையன் உங்க கூட வந்து இருந்தா உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது உயிருக்கு ஆபத்து வரும். சாதகம் அப்படித்தான் இருக்கு. இன்னும் 6 மாதங்கள் அவன் பிரிஞ்சே இருக்கணும். அதுக்கு பிறகு வருவான், எல்லாரும் ஒண்ணு போல வாழ்ந்துக்கலாம். கால் வந்துட்டுவார். உண்மையை சொன்னா ஏத்துக்காது. போங்க. இந்தா இந்த கனியை கொண்டு போ, உனக்கு வருமானம் வரும், சர்வ ஆரோக்கியமும் வெற்றியும் நடக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், எல்லாம் நடந்துடும். சந்தோஷம். கால் வந்துட்டு வாமா. அடுத்த பயத்தில் கோயமுத்தூர்.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்.
கோயமுத்தூர் கொழுந்து வெத்தலையோ. என்ன வேணும் உங்க அண்ணனுக்கு? என்ன தப்பு செஞ்சாரு? புரியல. என்னம்மா பொம்பளை பிள்ளை பாலியல் கால். உன் அண்ணன் சட்டப்படி தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அவனை வெளியில இப்ப கொண்டு வர முடியாது. இது சொந்தமா என்கிட்ட இப்போதைக்கு கேட்க வேண்டாம். 1.25 மாதம் கழிச்சு வந்து கேள்.
பையனுக்கு வேலை
அது நிச்சயமா கிடைக்கும். 2026 மகிழ்ச்சியா நடக்கும். இது உண்மையான கேள்வி, நியாயம். கோயமுத்தூர் எல்லை என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தும் வாழ்க்கை நல்லா இல்லாம இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்களா? எங்க இருக்கு? கால் வந்துட்டு வாங்க. ஏ ரெங்கா ரெங்கா ஓடிவா, பாட்டு ரெங்கா ஓடிவா.
பாண்டுரங்கன் கோயில் எங்கப்பா இருக்கு? உட்காருங்க. பெருமாள் கோயில் எங்க இருக்கு? அவன் தான் பாண்டுரங்கன். யாரு பேரை மாத்தி சொல்லிட்டாப்புல உங்களுக்கு புரியலை. உள்ள பேர் என்ன பேரு?
கார்த்தி.
கீழே உட்காருங்க. எதுக்கு நிக்கிறீங்க?
கார்த்தி.
கண்ணை மூடு. உன் மருமகன் ரெண்டு பொண்டாட்டியோட வாழறதுக்கு விதி உடையவன். அதனால உன் பிள்ளைய உதறி தள்ளதுக்கு தயாராயிட்டான்.
ஏற்கனவே
இப்பவும் நான் திருந்தலைங்கிறதுக்காக தான் அந்த விளக்கத்தை நான் சொல்லுதேன். உன் பிள்ளையே ரெண்டாம் தரத்து மனைவி தான் அவனுக்கு. இப்பவும் அவன் மனோநிலைகளில் சீரில்லை. அதனால அவளை திருத்தி அவனையும் திருத்தி வாழ வச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டுவாங்க. 3 முறை என்னைய பார்க்கணும். மெல்ல மெல்ல அவன் மனசை அசைச்சு கொண்டு வந்து 2 பேரையும் இணைந்து வாழ வைக்கிறேன். உன் பிள்ளைய புருஷ வீட்டுக்கு போக வைக்கிறம்மா. இந்த சக்தியாக இருப்பாய். அடுத்த சந்திப்புல பணத்தை பத்தி பேசுவோம். கருப்பசாமிக்கு அடுத்து பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? கல்யாணம் முடித்து கொடுத்த பிள்ளை நல்ல வாழவில்லையே என்று வேதனை பெற்று வந்தவர்கள். எங்க சுவைகா? யார் எடுத்தா? இன்னொரு காலம் சொல்லலாம். தூக்கமா? இன்னொரு தரம் காலம் சொல்லலாம். உன் மருமகனை போய் பார்த்தேன். அடிக்கடி கண்ணசந்து கை சோர்ந்து தூங்கிருந்தான். அந்த தூக்கத்துக்கு என்ன காரணம்? அவன் நரம்பியல்ல கொஞ்சம் சக்தி குறைவு. அதனால இவனை வச்சு நிம்மதியா வாழ முடியவில்லை என்று ஒரு பிள்ளையினுடைய மனதில் ஒரு ஏக்கம்.
அவனுடைய உள்ளமும் உணர்வும் திரும்புமா? அவன் சீராகுவானா? அல்லது இந்த வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிறது நல்லதா என்ற ஒரு குழப்பமான மனோநிலை உன் பிள்ளையினுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கு. காரணம் அவனுடைய சைக்காலஜியான ப்ராப்ளம்ஸ் அவன் உடம்புல இருக்கு. மனநிலைகளை சரி பண்ணி உறுதியுடைய மகனாக அவனை மாற்றி விடலாம். 90 நாட்கள் அவகாசம் கொடுத்தால் அவனை திருத்தி தெளிவு பண்ணி தாரேன். உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதும்ல? போதும். இந்தா ஐயா, இந்த கனியை கொண்டு உன் பிள்ளைகிட்ட கொடுப்பா. அந்த குடும்பத்தில் இன்பம் பிறக்கும், மகிழ்ச்சி பெருகும். எஸ். கர்மசாமிக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யார்? என்ன உடல்நிலை உனக்கு என்ன ப்ராப்ளம்? கால் விட்டுவா. பிள்ளை கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாங்க. எதுவும் கோயில்ல வேலை செய்தீங்களா? என்ன கோயிலு?
விநாயகர் கோயில் கட்டணும்.
மன
விநாயகர் கோயில் கட்டணும்.
கட்டினீங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு கட்டி?
ஒரு 3 மாசம்.
பக்கத்துல வாங்க. சனி பகவானின் பார்வையினால் உடலுக்குள் இருக்கிற நரம்பியலில் வாத நீர்கள் தோன்றி மூளையின் பகுதி வரை சென்று ஒரு பக்கத்து கை கால் புஜமெல்லாம் உணர்வற்ற நிலைகளை பெற்று ஏங்காத நிலைகளை அடைந்து விட்டான் இவன். காலன் சொன்னான். குழந்தை வரம் கேட்டு வந்தோம் கொண்டா. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா. உன் மகனை தெளிவா நடக்க வச்சு ஏங்க வச்சு தந்தா போதுமாப்பா?
போதும் சாமி.
வேற என்ன வேணும்?
அதே போதும் சாமி. அந்த குடும்பத்தில் கஷ்டம் இல்லாம எல்லாத்தையும் நல்ல முறை காப்பாற்றுவாங்க.
இந்தா காலையில என்னைய பார்த்து போப்பா, ஜெயிக்கிறேன் போ.
சரி.
நல்லா இருக்கும். குழந்தை கேட்டு வந்தோம் வாப்பா.
குழந்தை கட்டு வந்தியா நீ? 39 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் ஊர் எது? இப்ப ஏன் கோயம்புத்தூருக்கு போனேன்? சொல்ல மாட்டேன் எசக்கியமான வாராகள உண்மையா? கால் வந்துட்டு வாங்கோ. உட்காரலாம். வயத்துல ஒரு ஆபரேஷன் பண்ணணும், அப்பதான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வரும். வந்துச்சா? போய் கால் விட்டுவா. மேலவனே வரலாம். வயத்துக்குள்ள ஏதோ கனமா அழுத்துறது மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்பப்போ கல்லா இருக்கிறது மாதிரி ஒரு சின்ன பாவனை உன் மனசுக்கு தெரியுது. தெரியுதா? தெரியுதா? அந்த நிலைகள் என்ன என்பதை புரிந்தீர்களா? அங்க ஒரு நோயும் இல்லையப்பா, அது ஒரு கேஸ்ட், அது ஒரு வாயு சம்பந்தமானது. பிறக்கிற பையன் ஆம்பளை பேரா பிறப்பான். சிங்கார வேலன் என்று பெயர் வைக்க வேண்டும். யாருடைய பேர் அது? எம்பெருமான் முருகப்பெருமானின் பெயர். வெற்றிவேல் முருகனுக்கு கால் எழுத்துவார். தைப்பூசத்தில இருந்து ஜனன பாக்கியம் கிடைக்கும், யாராலும் தடுக்க முடியாது. அந்த குழந்தை தோன்றியவுடன் கர்ப்பப்பைக்குள் குழந்தையின் அருகிலே ஒரு சின்ன கட்டி இருக்கும். குழந்தைக்கல்ல, கர்ப்பப்பை. அதை கண்டு பயப்பட வேண்டிய மனநிலைகள் உங்களுக்கு தோன்றும். ஆனால் அது பயப்படக்கூடிய விஷயம் அல்ல. குழந்தை பிறந்து வந்த பிறகு ரத்தங்களின் குறைவு ஏற்பட்டவுடன் தானாக சுருங்கிவிடும். அது கேன்சர் சம்பந்தமானது அல்ல. இதை எழுதி வைத்துக்கொள், நடக்கும், வெற்றியாக கிடைக்கும். இந்த கனிய விபூதியும் கொடு, ஜெயித்து வருவாப்பா. சிங்கார வேலனுக்கு நல்லா இருங்க மக்களே. உன்னைய பற்றி அடுத்து வரும்போது கேட்போம். புண்ணியம் அடைவாய் அம்மா. கால் ஒன்று.
இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்க. என்ன படிச்சிருக்க?
இன்ஜினியரிங். இன்ஜினியரிங்.
இப்ப எதுவும் எக்ஸாம் எழுதியிருக்கியா? என்ன எக்ஸாம்?
ரயில்வே.
சர்வீஸ் கமிஷன் எழுதியிருக்கியா? 1 2 3 4 5 6 7 8 9 10. Fourth track. Question பேப்பர்ல நாலாவது ட்ராக்ல ஆன்சர் ஒழுங்கா பண்ணலே நீ. கொஞ்சம் டவுட் வந்துருச்சே. வந்துச்சா? கால் 1 2 3 4 5 79 79 மார்க்குக்கு நீ எழுதியிருக்கிற. உன்னைய மாதிரி 1 லட்சம் பேர் எழுதியிருக்கான். ஆனா உனக்கு வேலை கிடைக்கணும்ல, அதுக்கு கருப்பசாமி வாங்கி தருவேன் வேலையை. எந்திரிச்சு காலில் விட்டோம், உருண்டுகிட்டு வராங்க. உண்மையா இல்லையா? அத்தான் எங்க இருக்கிறார்கள்?
வீட்டில் தான் இருக்கேன்.
என்ன வேலை பார்க்கிறார்கள்?
இன்சூரன்ஸ்.
அன்னபூரணி என்னும் ஒரு தாயை பற்றி உனக்கு என்ன ஆசையோ அந்த திருநாமத்தின் மீதும் அந்த தெய்வத்தின் மீதும் உனக்கு ஒரு பற்று இருக்குது. இருக்குதா? வீட்டுல வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கிற சிறையில ஒரு சின்ன புள்ளி இருக்க, கவனிச்சியா? நல்லா பார்த்துக்கா, கண்ணை மூடிக்கா. இந்தா இந்த கனிய வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு தேய்ச்சி குளிச்சிரு. குழந்தை தோன்றும், பிறக்கும் பிள்ளை பெண் பிள்ளையாக இருக்கும். அன்னபூரணி என்று பெயர் வைப்பாயாக. அந்த வேலையை உனக்கு வாங்கி தந்துடுவேன். முதல் மாத சம்பளத்தை அந்த கோயிலில் நடத்தக்கூடிய தர்மத்துக்கு கொடுத்துரு, வெற்றியாக இருப்பாய்.
தனியா வீடு.
காது கேட்கறிய? என்ன விஷயம்?
தனியா வீடு பார்த்து போகணும்.
காது கேட்கறீங்க.
தனியா வீடு.
உன் உத்தரவு முடிஞ்சு வச்சு போய் போங்க. கருப்பசாமிக்கு அப்படியா? வேலை பணிகள் சம்பந்தமாக கேட்டு வந்தது. மாமா தன் மகனுக்கா பயிலைக்கா யாருக்கு வேலை வேணும்? ஒரு பொம்மநாட்டி வந்திருக்காரு. ஆத்தா கருப்பராய எங்க இருக்காருமா? காலைல விட்டு வா. என்ன வேணும்? யாருக்கு வேலை வேணும்?
என் மகன்
பையன் என்ன படிச்சிருக்கிறேன்?
பையன் ஆஸ்திரேலியா இருக்கிற அப்படிங்க படிச்சு சம்மந்தப்பட்ட ஒன்று கிடைக்கல.
கண்ண மூடுங்க. கால் வந்துட்டு என்னுடைய போ. சீனாவுல ஒரு பணி இவன் படிப்புக்கு இருந்துச்சு, வேண்டாம்னாச்சு.
ஆஸ்திரேலியா தான் போனாங்க படிச்சு.
இப்போ உள்ள கம்ப்யூட்டர் வச்சு சொல்றேன். லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா இந்த 3 நாட்டுல இவன் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கக்கூடிய நிலைமை வந்தாச்சு. அதுக்குரிய ப்ராஜெக்ட், அதுக்குரிய கம்பெனி எல்லாம் இப்போ அவனுக்கு ஆன்லைன்ல வரப்போகுது. ஓகே பண்ணி இருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வாங்க என் பிள்ளைகள்லாம். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜா பெற்றார் 9 பிள்ளை. அந்த வேலை நம்ம குடியரசு தினம் தாண்டி கிடைக்கும்.
சரி.
எப்போ வருது குடியரசு தினம்?
ஆகஸ்ட்
சரி, சுதந்திர திருவிழா என்னைக்கு வருது?
ஆகஸ்ட் 15.
குடியரசு
உள்ள இந்த உலகத்தையே குழப்பிட்டீங்க அம்மா.
ஜனவரி
ஜனவரி 26 என்னைக்கு? அன்னைக்கு என்ன நாள்?
குடியரசு.
என்ன படிச்ச நீ? இந்தா, ஜனவரி 26க்கு பிறகு ஆன்லைன்ல வேலை கிடைச்சாச்சு. கோடிகள் சம்பாத்தியம் செய்வான் மகன். சொந்த ஊரில் புதிய நிலங்கள் வாங்குவான். நிறைய பில்டிங்கள் கட்டுவான். எதிர்காலத்தில் சரியாக 9 ஆண்டுகளுக்கு பிறகு இங்க வந்து ஒரு பெரிய ஆன்லைன் இன்டர்நெட் ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பான். அது ஐடி சம்பந்தமான விஷயமாக இருக்கும். அதுல தனி இன்ட்ரெஸ்ட் வரும். அவன் பொண்டாட்டியா தான் செய்வான். நல்லா இருங்க. அம்மா அப்பாமா அப்பாப்பா இந்தா வாழ்க வாழ்க. கல்யாணம் கேட்டு ஒரு பையன் காத்து நிக்கான். வாடா அவசரக்கார பையன். என்ன வேலை பார்க்க? மெக்கானிக்கலா இருக்கியா? நீ இருக்கிற வீட்டு பக்கம் மாடு பால் வியாபாரம் யாரும் பார்க்காங்களா?
பெரியப்பா
என்ன விஷயம்? அவங்களுக்கு உனக்கு உறவு எப்படி இருக்கு?
சாதகம் இல்லை.
காலில் விழுட்டு வா முட்டா பையன். தள்ளி யாரவன்?
அண்ணன்.
சபாஸ் கீழ் விழுட்டு வாழ.
ஒர்க் ஷாப்ல சில நாட்களுக்குள்ள சில பொருள்கள்லாம் காணாம போச்சே. ஒர்க் பண்ணக்கூடிய பேனர் கருவிகள்லாம் போச்சா? கால் வந்துவா. போறவளே போறவளே பொண்ணு ரங்கம், என்ன புரிஞ்சிக்காம போற அடி சின்ன ரங்கம் ரங்கம். கல்யாணம் முடிக்கணுங்கிறது எண்ணம் சரிதான். அதுக்காண்டி வாராள் போறாள்லாம் பார்த்தா கல்யாணம் முடிச்சிருவாங்களா? முடிப்பாங்களாடா? எண்ணம் வருது, ஆசை வருது, பார்க்கணுங்கிற நோக்கம் வருது. உனக்கு கல்யாணம் நடக்கணும். இப்போ சித்திரை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் மூர்த்த ஓலை எழுதப்படுகிறது. வெற்றிகரமாக நடக்கும். கால் ஒன்றுவா சாமி. அது சொந்தத்திலேயே அசல்லையா? உங்க ஜாதியில பெண் கிடைக்கும்டா. 3 பெண்ணை கழித்த பிறகு நாலாவதாக வரும் ஜாதகமே உனக்கு மனைவியாவாய். வெற்றி உண்டு. லட்சுமி என்னும் பெயருடையவளாக இருப்பாள். நல்லா இருக்கா தம்பி? எத்தனை படிச்சிருக்கிறே? பாஸ்போர்ட் எடுத்து கொடு. கருப்பசாமிக்கு மதுரை அரசாடும் மீனாட்சி. கோயம்புத்தூர் நாளைக்கு மீண்டும் உத்தரவு இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
மதுரை பக்கம் மதுரை.
என்ன உன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தியா? நாளைக்கு காலையில முத உத்தரவு உனக்கு தான். போய் உட்காரு போ. வெளிநாடு சம்பந்தமான மக்கள் பாப்பா கால் ஒன்று கால் ஒன்று என்னது?
அது நான் இது முடியும். இவ்வளவுதான் எல்லாரும் இருக்கு. குடும்பமா, சொந்தமா, ரத்த பந்தமா? இல்ல இல்ல. உட்கார். வணக்கம் அண்ணாச்சி. உங்க எல்லாருடைய உள்ளத்தையும் பார்த்தேன். கடவுள் எங்களுக்கு பணத்திலையும் வேலையிலையும் எந்த குறையும் வைக்கல. என் பிள்ளைங்களுடைய அறிவுல தான் குறைய வச்சுட்டாங்கன்னு ஒரு வேதனை வருது உங்களுக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு 3 மாதங்கள் 90 நாட்களுக்கு பிறகு இவருடைய மனநிலை அடங்கும். தெளிவான நிலைகளோடு இருந்து படித்து பட்டம் பெற்று வருவான். வேற என்ன வேணும்? உன் பொம்பளை பிள்ளைக்கு 6 மாத காலம் உத்தரவு இருக்கு. பொறுமையாக இருந்து வா, வெற்றியாக நடக்கும். வேற என்னடா வேணும்? கால் நோண்டு வாங்க. ஏற்கனவே கிரீன் கார்டுக்கு 2 முறை பண்ணி ரிஜெக்ட் ஆயிடுது. ஒன்னு வெரிஃபிகேஷனுக்கு சரியான ஆன்சர் கொடுக்கல, இன்னொன்னு போதிய டயத்துல நீ கொடுக்கல, அப்படிதான் ரிஜெக்ட் ஆயிருக்கு. இப்போ 2026ல நீ கொடுடா, உன் கிரீன் கார்டு அப்ளை ஓகே ஆயிரும். வரக்கூடிய ஆபீசர் புது ஆபீசர் வராரு, அடிச்சு தந்துடுறேன் கார்டு. கால் நோட்டு வாடா. வாடாங்க தம்பி,
சாமி கூப்பிடுறாரு.
உட்கார். இந்த.